ஜனவரி இருபத்தி ஆறு, தை பதிமூன்று. குரு. அண்ணலே, நீ அருட்குருவாக வந்து என் உள்ளமாகிய கல்லை பிசைந்து தெய்வக்கனியாக மாற்றி அமைக்க வல்லவன். என் உடல் பொருள் ஆவியெல்லாம் உனக்கே உரியனவாகுக. எருவை செடியானது தன்மயமாக்குவது போன்று குரு சிஷ்யனை தன்மயம் ஆக்குகிறார். அவர் கருணையே வடிவெடுத்தவர். கைமாறு கருதாத பேரியல்பை அவரிடம் காணலாம். மனிதனை தெய்வமாக மாற்றி அமைப்பவரை தெய்வமாக கருதாது வேறு எங்கனம் கருதுவது? தந்தை தாய் ஆவானும் சார் கதியுங்காவானும் அந்தமில்லா இன்பம் நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. குரு வணக்கம்.